அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்னைக்கு டியூஸ்டே முருகப்பெருமான் நமக்கு கொடுக்க போகிற கைடன்ஸ் இல்லை பிளஸிங்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த இது ஷஃபிள் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேக்ஸிமம் பாருங்கள், இப்போவே உருண்டு ஓடுது கொஷின் கேட்கறதுக்கு. ஸோ அதனால் நம்ம இப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம், ஓகேங்களா? ஸோ இதை வந்து எடுப்போம். ஸோ இது ஜென்ரல் ரீடிங் தான், பைல் செலெக்ஷன் இல்லை. ஸோ யாருக்கு எப்படி ரெசனேட் ஆகுது, முருகர் கொடுக்குற பிளஸ்ஸிங்காக இல்லை கைடன்ஸ் மெசேஜாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே, சிக்ஸ் கார்டு எடுப்போமா? ஓம் சரவணபவக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, உங்களுக்காக என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க சரி. ம் இதை நான் அப்புறம் எடுத்துக்கிறேன், ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஃபஸ்ட் நான் முதல்ல அரேஞ்ச் பண்ணிக்கிறேன், அப்புறம் நான் உங்களுக்கு என்னன்னு சொல்லி சொல்லிடுறேன். ஓகே, சூப்பர். ஓகே, உங்களுக்கு இப்போ முருகர் கொடுக்க போகிற இந்த மெசேஜஸ், கைடன்ஸ் எது உங்களுக்கு தோணுதோ அப்படி எடுத்துக்கோங்க. Because வந்து உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் வந்து இதுதான் period of prosperity and abundance கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியுது. ஸோ உங்களுக்கு மணி ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக வந்து நீங்கள் வந்து ஒரு எதுலேயோ ஒன்று ஜெயிக்கிற தருணம், உங்களுக்கான சில அபண்டன்ஸ் வர காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாரி, இந்த பிரெட் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா அதுதான், ஒரு ப்ரெட்டுக்கான காலம்லாம் இருக்கும், அது சாஃப்ட் ஆகுறது, அது அந்த ஈஸ்டால் உப்புறது அப்படின்னு சொல்ல சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்குன்னு சில பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டு, உங்களுக்கு யாராவது உதவி இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் கிடச்சிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு நிதி வர்த்தகத்தை சம்மந்தமாக ஏதாவது ஒன்று இருந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு உண்மையாக ஒருத்தங்க கைட் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கு. மேபி இது இனிமேல் ஃப்யூச்சரில் நடக்கிறதாகவும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு அது எப்படி ரெசினேட் ஆகுது அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. Because இங்கே போட் அப்படின்னு பார்க்கும்போது இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மேபி நான் கார்டு கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே சன் கார்டு வ ஒரு கார்டில் சன் வந்தாலே அங்கே நியூ பிகினிங், ஹாப்பினஸ், சந்தோஷம், ஒரு குதூகலம், உற்சாகம் இதெல்லாம் பொருள்படும். அதே மாதிரி இந்த போட்டை வந்து ஒரு சலனமில்லாத தண்ணியில் ரொம்ப ஆழ்ந்து பயணம் பண்ணுது. அப்போது உங்களுக்கான சில விஷயங்கள் உங்களுக்கு அவ்வளோ அழகாக தேடி வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து உங்களுடைய பொருளாதாரமும் வாழ்வாதாரமும் மேம்படுறதுக்காக சில விஷயங்கள் நடக்குது. நீங்கள் இத்தனை நாள் வந்து உங்கள் உழைப்பு, இந்த இந்த கார்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க், எவ்வளோ கடின உழைப்பாளியாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த டேபிளோட ஒர்க் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது ஒரு சாதாரண மேஜையை ரெடி பண்ணுறதே கஷ்டம். பட் இங்கே இவ்வளோ கிரேவிங்ஸோட ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படின்னும் போது உண்மையிலேயே அந்த மார்க்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா, அது எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை. அந்த மாதிரி நீங்கள் இப்போது இந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கான டைம் இது. ஸோ நீங்கள் வந்து இது ரிலாக்ஸ் ஆகணும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிலாம் தள்ளி போடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ஹாப்பி நியூஸாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாகவும் இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு அடுத்த ஸ்டேஜ் ஒன்று தொடுறீங்கன்னா உங்கள் கூடவே இருந்து உங்களுடைய நலனுக்காக பாடுபடுறேன், உனக்கு நல்லதை மட்டும்தான் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து உங்களுக்கு வர நல்லதை தடுக்கலாம். இல்லையா நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு சொல்லி உங்களை வேவ் பார்ப்பாங்க. அந் அந்த நோட்டம் வந்து உங்களை மேபி ஒரு ஈவில் ஐ தான் சொல்லுங்களேன். அடுத்தவங்களோட எண்ணங்களோ அடுத்தவங்களோட பார்வையோ நல்லதாக நம்ம மேலே படாத, ஐ மீன் சாரி பட்டதுன்னா நீ நம்ம எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா எல்லாமே இங்கே எனர்ஜி பேஸ்டு அப்படின்ற போது, ஸோ இன்னொருத்தரோட அந்த ஆற்றல் வந்து நமக்கு நல்லபடியாக இருந்துச்சுன்னா நம்ம நல்ல ஆற்றலோடு சேர்ந்து அது இன்னும் வேறு அளவுக்கு நம்மளை கொண்டு போகும். அதுவே இன்னொருத்தவங்களோட தீய ஆற்றலோட நம்ம ஆற்றலும் சேர்ந்து போராடுச்சுன்னா அங்கே குழப்பமான நிலையை தான் ரொம்பவே ஃபேஸ் பண்ணுவோம். Because இந்த கார்டு உங்களுக்கு அப்படி தான் சொல்லுது. ஒரு வயலில் எலி வந்ததுன்னா அதோட அந்த வயலோட நிலைமை எப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் உங்கள் பின்னாடியே உங்களுக்கு எதிராக ஒருத்தங்க வேலை பார்ப்பாங்க. அது வந்து உங்களுக்கே தெரிய வராது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு கைடன்ஸாக அவர் கொடுத்துருக்காரு. ஸோ எல்லா கார்டுமே நீங்கள் பாருங்கள், உங்களுக்கான ஹெல்தி வெல்தி லைஃப், உங்களுக்கான ப்ராஸ்பரிட்டி அபண்டன்ஸ் வரும்போது, உங்கள் உழைப்புக்கான ஊதியம் வரும்போது நீங்கள் யார்கிட்ட ஹெல்ப்புக்காக நீங்கள் கை நீட்டுறீங்க அப்படின்றதையும் யோசிக்கணும். அவங்களே உங்களுக்கு மேபி பிஹைண்டில் இருந்து உங்களுக்கான வேலைகள் செய்யலாம் அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கூட. ஸோ உங்களுக்கு இந்த சமயம் உள்ளுக்குள்ளே எந்த கேள்விகள் எழுதாலும் அதை வந்து முருகர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுங்கள். அவரோட கைடன்ஸில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணுறேன். Thank you guys, thank you so much.